ஒவ்வொரு நாளும் பல்வேறு பரிணாமங்களை கண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த காவிரி விவகாரத்தில் நேற்றைக்கு டெல்லியில 4 மாநிலத்தைச் சேர்ந்த தலைமைச் செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதைத் தொடர்ந்து திமுகவினுடைய செயல் தலைவரும் எதிர்கட்சி தலைவருமான மு க ஸ்டாலினுடைய அறிக்கை இது தொடர்பாகத்தான் இன்னைக்கு அலச இருக்கிறோம். திமுகவிலிருந்து திரு தமிழன் பிரசன்னா இணைக்கிறார். வணக்கம். நேற்று வரைக்கும் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படுமா, அது எப்போ அமைக்கப்படும், அதற்கான முன்னெடுப்புகள்லாம் எப்போ வரைக்கும் இருக்கு அப்படிங்கிற கேள்விதான் நேற்றைக்கு முன்தினம் வரைக்கும் இருந்தது. நேற்றைக்கு அதனுடைய முதல் கட்டமாக 4 மாநில தலைமைச் செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் நடக்குது. ஸோ கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி இந்த காவிரி விவகாரம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்பிக்கை கொண்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் நேற்றைக்கு இந்த மத்திய நீர்வளத்துறையினுடைய செயலாளர் யூபி சிங் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை தொடர்ந்து மு க ஸ்டாலினுடைய இந்த அறிக்கை, மு க ஸ்டாலின் எதை சொல்ல வராரு?
நீங்கள் நேற்றைக்கு நடைபெற்றிருக்கிற இந்த காவேரி மேலாண்மை வாரியம் அமைப்பதில் ஏற்படக்கூடிய சிக்கல் குறித்து விவாதிப்பதற்குத்தான் 4 மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாளர்கள், பொதுப்பணித்துறை செயலாளர்கள், நம் மாநிலத்தின் சார்பாக 4 பேர் கலந்து கொண்டார்கள். உச்சநீதிமன்ற தீர்ப்பு மிக தெளிவாக இருக்கிறது. 6 வாரங்களுக்குள் நீங்கள் காவேரி மேலாண்மை வாரியத்தை அமைத்தாக வேண்டும் என்று. ஏற்கனவே இந்த தீர்ப்பின் மூலம் தமிழகம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது, தமிழகம் தன்னுடைய உரிமைகளை இழந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இழக்கப்பட்ட நீரையாவது நாம் மீண்டும் உறுதி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு காவேரி நீர் மேலாண்மை வாரியம் நிச்சயம் தேவை. அந்த அடிப்படையில் இன்றைக்கு மத்திய அரசு தன்னுடைய கண்கட்டி வித்தை என்று சொல்லுவார்களே, அந்த அடிப்படையில் தொடர்ந்து தமிழக மக்களுக்கு பாஜக, மத்தியில் ஆளுகிற பாஜக அரசு துரோகத்தை விளைவித்துக் கொண்டே இருக்கிறது. நேற்றைக்கு பேசியிருக்கிற நீர்த்துறை செயலாளர் சொல்லுகிறார், நீர்வளத்துறையினுடைய செயலாளர் சொல்லுகிறார், உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்பது தெளிவாக இல்லை, அது காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட வேண்டுமா என்று சொல்லவில்லை என்று சொல்லுகிறார். நான் வழக்கறிஞர் என்கிற அடிப்படையில், சட்டங்களினுடைய தீர்ப்புகளை படித்தவன் என்கிற அடிப்படையில் சொல்லுகிறேன், உச்சநீதிமன்றத்தில் இந்த காவேரி நீர் மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்றால் அதற்கு பல முன்னுதாரணங்கள் இருக்கிறது. பக்ராவினுடைய அந்த நீர்வீழ்ச்சியினுடைய அந்த அணையினுடைய பங்கீட்டு பிரச்சனை இருக்கிறது, அதற்கு ஒரு வாரியம் இருக்கிறது. அதே போல நர்மதா காட் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நதிநீர் பங்கீடுகளுக்கான சிக்கல்கள் இருந்து அதை சரி செய்வதற்கு ஒரு மேலாண்மை வாரியம் அமைத்தோம். அப்படி வடிவமைக்கக்கூடிய செயல் திட்டங்களை உடனடியாக 6 வாரங்களுக்குள் மத்திய அரசு முடித்துவிட வேண்டும் என்பதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு.
அந்த தீர்ப்பில் இது ஸ்கீம், செயல் திட்டம் என்கிற அந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு மத்திய அரசு நடத்துகிற நாடகம் என்பது ஒட்டுமொத்த தமிழர்களையும் வஞ்சிக்கிற, தமிழ் இனத்தினுடைய விவசாயிகளுக்கு கிஞ்சீற்றும் கவலையற்று அவர்களை மிக கொடுமையான நிலைக்கு இன்னும் ஆளாக்குகிற செயலை பாஜகவினுடைய மத்திய அரசு செய்கிறது.
இந்த காவிரி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் 3 ப்ராபபிலிட்டி இருக்கிறது. ஒன்று, தமிழக அரசு இதற்கு சரியான முன்னெடுப்பை செய்யலையா, இல்லை கர்நாடகாவில் இருக்கக்கூடிய எதிர்வரக்கூடிய அந்த எலெக்ஷன் காரணமாக இருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ளூயன்சிங்கோ, இல்லை அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரெஷரா, இல்லை மத்திய அரசு வேணும்னே தமிழகத்திற்கு ஏதாவது செய்து கொண்டிருக்கு. இந்த 3ல எது அதிக அளவு விஷயத்தை பெறுது, முக்கியத்துவத்தை பெறுது?
இந்த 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 மூன்றுமே மிக முக்கியமான காரணிகள்னு நான் பார்க்கிறேன். நீங்க சொல்றது வந்து தமிழக அரசு அழுத்தம் கொடுக்கலையா? தமிழக அரசின் சார்பாக இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகிறேன். தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் இன்றைக்கு தீர்ப்பிலே நிலத்தடி நீர் என்கிற ஒரு பிரச்சனை வந்துரு. அந்த நிலத்தடி நீரால் தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய டிஎம்சியினுடைய தண்ணீர் குறைந்திருக்கிறது, தமிழகத்துக்கு வர வேண்டியது. அந்த இடத்தில் அந்த நிலத்தடி நீர் என்கிற அந்த பிரச்சனை வந்தபோது தலைவர் கலைஞர் அவராகவே பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த அந்த அனுமானத்தில் அவர் ஒரு அறிக்கையை கொடுத்தார், ஒரு விளக்கத்தை கொடுத்தார். நிலத்தடி நீர் எங்கிருந்து வரும்? நீங்க இன்ஃப்ளோ வருகிற போதுதான் அந்த தண்ணி உள்ள போய் அது நிலத்தடி நீரா மாறும். இங்க இன்ஃப்ளோவே இத்தனை ஆண்டு காலம் இல்லை, இத்தனை ஆண்டு காலம் இன்ஃப்ளோ இல்லாம எப்படி நிலத்தடி நீர் வரும் என்று ஒரு கேள்வி கேட்டு அதை வழக்கிலேயே ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு கர்நாடகா அரசு தன்னுடைய வழக்காக மிக மூத்த வழக்கறிஞர், உச்சநீதிமன்றத்தினுடைய மிக மூத்த வழக்கறிஞராக ஃபாலி நரிமனை கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. தமிழக அரசின் சார்பாக யார் போய் நின்னான்னு யாருக்காவது தெரியுமா? யாருக்குமே தெரியாது. அப்படி இந்த மிக அதிமுக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு இது, வாழ்வாதார பிரச்சனை, ஏறக்குறைய 1 கோடி விவசாயிகளுடைய வாழ்வாதார பிரச்சனை. அந்த வாழ்வாதார பிரச்சனையில் இந்த வழக்கை இந்த அரசு எப்படி கையாண்டிருக்க வேண்டும் என்பது ஒரு பிரச்சனை. தீர்ப்பு வந்து விட்டது. அதற்கு பிறகு இதை வலியுறுத்துகிற குறைந்தபட்ச தைரியமாவது அல்லது கேட்கிற குறைந்தபட்ச கடமையாவது இந்த அரசுக்கு இருக்கிறதா என்றால், இவர்கள் எப்படி நீட் விவகாரத்தில் தீர்மானம் போட்டோம் அனுப்பினோம் அவர்கள் செய்து விட்டார்கள் என்று அவர்கள் மீது பலியை சொல்ல, இவர்கள் அவர்களை மாற்றி கைகாட்டி விடுவார்களோ என்கிற அச்சம் இருக்கிறது. இரண்டாவது, மத்திய அரசு இன்றைக்கு கர்நாடகாவில் வரக்கூடிய அந்த மாநில சட்டமன்ற தேர்தலுக்காக அங்கிருக்கிற பிரச்சனையை பயன்படுத்துவதற்காக சித்தராமையா மற்றும் அங்கே இருக்கிற காங்கிரஸ் தலைமையும் சரி, அங்கிருக்கிற பாஜக தலைமையும் சரி, மாறி மாறி இந்த காவேரி பிரச்சனையை கொண்டு வந்து அவர்கள் தங்களுடைய தேர்தல் ஆதாயத்துக்காகவும் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறார்கள். மத்திய அரசு தீர்ப்பு தெளிவாக இருக்கிறது. மத்திய அரசினுடைய இரட்டை நாடகத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்றால், காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்புக்கு முன்னதாக இடைக்கால தீர்ப்பு இருக்கிறது. அப்போது இந்தியாவினுடைய தலைமை வழக்கறிஞர் சொல்லுகிறார், நாங்கள் நாளையே அமைத்து விடுகிறோம் என்று சொல்லிவிட்டு பிறகு மீண்டும் வந்து சொல்கிறார், எங்களுக்கு அதற்கு அதிகாரம் கிடையாது, நாடாளுமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று. அந்த ஒற்றை நாளில் ஏற்படுகிற இரட்டை நிலை, அந்த இரட்டை நிலையை தான் இன்றைக்கு மத்திய அரசு தன்னுடைய தேர்தல் ஆதாயத்துக்காக தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது.
இல்லை, இந்த 3 காரணிகளையும் நீங்க முதல்ல சொன்னது தமிழக அரசின் மீதான அந்த குற்றச்சாட்டு தான். அப்படியானா இந்த காவிரி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மீது எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் சந்தேகப்படுறாரா?
நிச்சயமாக நிச்சயமாக நாங்கள் தொடர்ந்து நேற்றைக்கு வந்த அறிக்கையில், அதற்கு முந்தைய நாள் வந்த அறிக்கையும் சரி, இரவு 9 மணிக்கு செயல் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்கிறார். இப்படி மத்திய அரசு கூட்டம் அழைக்கிறது, அந்த கூட்டத்திற்கு போகிற போது அவர்கள் கொடுக்கிற ஏதாவது அந்த வார்த்தைகளுக்கு மயங்கி நாம் சமாதானம் ஏற்பட்டு விட்டோமேயானால் அது அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய தீர்மானத்திற்கு எதிரானதாக போய்விடும். ஆகவே திடமாக நமக்கு தேவை காவேரி மேலாண்மை வாரியம் என்கிற நிலைப்பாட்டில் இந்த அரசு செயல்பட வேண்டும் என்று ஒரு கண்ணியமிக்க பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவராக கடமையை செய்கிறார், உறுத்துகிறார், இந்த அரசு இதை செய்ய வேண்டும் என்று. இன்றைக்கு அந்த கூட்டம் முடிகிறது. கிரிஜா வைத்தியநாதன், மரியாதைக்குரிய கிரிஜா வைத்தியநாதன் இன்றைக்கு அந்த நீர்வளத்துறையினுடைய மத்திய செயலாளர் பேசுகிற போது அந்த பேச்சுகளுடைய தொகுப்பை எடுத்து அதற்கு ஒரு அறிக்கை கொடுக்கிறார். இப்படி இவர்கள் பேசி இருப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கும் எதிரானது என்று பரிந்துரைக்கிறார்.
எதிர்க்கட்சி தலைவர் அவருடைய கடமை சரியா செய்யணும், அவருக்கான அந்த இடத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாங்க. மு க ஸ்டாலின் அறிவித்த அந்த முதல் நாளே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாங்க. மறுபடியும் ஃபோன் பண்ணி நான் உங்களை மீட் பண்ணணும்னு சொல்லி வர வச்சு அவர் பார்க்குறாரு. ஒரு நாள் வெயிட் பண்ணி கூட பார்க்குறாரு. இப்படியெல்லாம் அவருக்கான அந்த மதிப்பு, அந்த இடம் அப்படின்னு தரப்படுற இந்த சமயத்தில் முதலமைச்சர் மீது சந்தேகம் அப்படிங்கிறது எதை காட்டுகிறது?
நீங்க
ஏன் அந்த அளவுக்கு சந்தேகப்பட வேண்டிய அவசியம் என்ன வந்து?
இல்லை, இது எங்களுக்கான நீங்க எங்களுக்கான மதிப்பு கொடுக்குறீங்க, மதிப்பு கொடுக்கல அப்படிங்கிறது இங்க பிரச்சனையே இல்லை.
ம்
இங்க கொழுந்து விட்டு எரிகிறது 1 கோடி விவசாயிகளுடைய வாழ்வாதாரம்.
ம்
காவேரியினுடைய நீர்ப்படுகைகள்ல ஏறக்குறைய இந்த 7 ஆண்டுகளாக சம்பாவும் குருவையுமே கிடையாது. தலைவர் கலைஞரும் ஆட்சியில் இருந்தால் அந்த ஜூன் 12ஆம் தேதி திறப்போம்னா அந்த மேட்டூர் அணை திறக்கும். அந்த வரலாற்றினுடைய குறிப்புகளை எடுத்து பாருங்கள். நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது அந்த ஜூன் 12 திறக்கும் என்றால் குருவையும் சம்பாவும் நடந்த காலங்கள். ஆனால் இந்த 7 ஆண்டுகளில் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த போதும் சரி, இவர்கள் பன்னீர்செல்வம், எடப்பாடி தொடர்ந்து குருவையும் சம்பாவும் இல்லாமலே போய்விட்டது. இந்த 7 ஆண்டுகளாக வராத மண் எப்படி மீண்டும் அந்த மண்ணை நாங்கள் சரி செய்ய முடியும்? இந்த பிரச்சனையில நீங்க எங்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்கன்னா இது மரியாதை அல்ல. இந்த பிரச்சனை கைமீறி போகிறது. முதல் நாள் நாங்கள் தான் அழைத்தோம் அனைத்து கட்சி கூட்டத்தை, அதை பொறுத்து கொள்ள முடியாமல் முதலமைச்சர் கூட்டத்திற்கு அழைக்கிறார். அதற்கு பிறகு எங்களோடு பேச வேண்டும் என்றால் இன்றைக்கு இருக்கிற அந்த சூழலுடைய பிரச்சனையின் அழுத்தம்.
இல்லை, பொறுத்து கொள்ள முடியாம அப்படிங்கிற அந்த வார்த்தையை விட மு க ஸ்டாலின் வந்து வலியுறுத்தது என்னன்னா, தமிழக அரசினுடைய சார்பில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும்னு தான் ஃபர்ஸ்ட் சொன்னார். இல்லை, அது தொடர்பான எந்த அறிவிப்பும் இது வரைக்கும் வரல, அதனால நாங்கள் ஒரு எதிர்கட்சியா எங்களுடைய கடமையை செய்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கான மதிப்பை கொடுத்து நாங்களே கூட்டுறோம் அப்படிங்கிறத கூட்டுறாங்க. அப்புறம் எப்படி நீங்க இந்த ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்த முடியும்?
நீங்க அரசு என்பது தானாக செயல்பட வேண்டுமா அல்லது மற்றவர்கள் சொல்லி செயல்பட வேண்டும்? அதைத்தான் சொல்றேன்.
எதிர்கட்சி அப்படிங்கிற அந்த எதிர்கட்சியினுடைய நிலை என்ன அப்படின்னா, சரியாக அரசு செயல்படவில்லை, ஏதாவது இடத்துல சறுக்குச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், இல்லாட்டி அவங்களுக்கான அந்த கவுன்சிலிங் தர வேண்டும்.
இப்ப
அதுக்கு தானே எதிர்கட்சியினுடைய கடமையை.
ஆமா, இப்போ ஏதாவது ஒரு விஷயத்துல தவறு நடக்குது, செயல்படலை அப்படின்னா நாம கவுன்சிலிங் கொடுக்கலாம்.
ம் ம்
தொடர்ந்து இந்த ஆட்சி செயல்படவே இல்லைன்னா எப்படி கவுன்சிலிங் கொடுக்க முடியும்? நீங்க அந்த சூழலை பாருங்க.
ம்
நீங்க அவங்க அரசு தானா முன் வந்து இந்த பிரச்சனை, அதைத்தான் சொல்றேன், 1 கோடி விவசாயிகளுடைய வாழ்வாதார பிரச்சனை.
ம்
அங்க இருக்கிற கடைக்கோடியில இருக்கிறவனுக்கு தண்ணி போக மாட்டேங்குது. ஏறக்குறைய 3000 கோடி நாங்க செலவு பண்ணியிருக்கோம், கடைமடை வரை தூர்வாரி இருக்கோங்கிறாங்க. கடைமடையில இருக்கிற நன்னிலத்துல இருக்கிற கால்வாயில கேட்டா தூரே வாரலைங்கிறான் விவசாயி. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த பிரச்சனை என்பது ஏதோ ஒரு மேம்போக்கான பிரச்சனை இல்லை. எப்படி நீட் என்பது நம்மளுடைய தமிழக மாணவருடைய வாழ்வாதார பிரச்சனையோ, அதுபோல இந்த ஏழை விவசாயிகளுடைய பிரச்சனை இந்த காவிரி பிரச்சனை. இந்த அரசு செயல்படலைங்கிறதுக்கு நீட் ஒரு முன் உதாரணம். நீட்டை சட்டத்தின்படியாக கொண்டு வந்து சேர்த்ததும் இவர்கள் ஒரு காரணம். அப்படி இருக்கிற போது இந்த காவேரி பிரச்சனையிலும் இவர்கள் நடந்துவிடக் கூடாது என்பதை சுட்டிக்காட்டுகிற மிகப்பெரிய பொறுப்பை நாங்கள் செய்திருக்கிறோம். அதற்கு நாங்கள் பெருமைப்படுகிறோம்.
இல்லை, தொடர்ந்து எதிர்கட்சியினுடைய செயல் தலைவர், எதிர்கட்சியினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் இதை வலியுறுத்திக்கிட்டே தான் இருக்கிறாரு. பல்வேறு கட்சிகளும் கூட இதை வலியுறுத்துறாங்க. ஆனாலும் கூட தமிழக அரசு இதை கண்டுகொள்ளவே இல்லையா? அதுதான் உங்களுடைய விமர்சனமா?
நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, தமிழக அரசு கண்டுகொள்ளுதா கண்டுகொள்ளலையாங்கிறதே இங்க பிரச்சனை இல்லை.
ஏன்னா ஒரு அரசு அவங்கள வந்து பல்வேறு பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள இருந்து கொண்டு தான் இருக்குது. அது உட்கட்சி விவகாரம், அதை விட்டுருவோம். அதை தாண்டி பல்வேறு நலத்திட்டங்களை அவங்க செய்து கொண்டிருக்கிறதாக சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் நீங்க சொல்லப்படக்கூடிய அந்த காவிரி டெல்டாவில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை காக்கிறதுக்காக பல நடவடிக்கைகளும் நாங்கள் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறதும் வெளியில தெரிஞ்சு கொண்டு தான் இருக்கிறது. ஆனாலும் கூட ஏன் இவ்வளோ விமர்சனம்?
அதைத்தான் சொல்றேன். இந்த வழக்குல வாதாடுறதுக்கு ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு மூத்த வழக்கறிஞர் கூடவா கிடைக்கல? சாதாரண உதாரணத்துக்கு சொல்றேன், ஃபாலி நரிமனுக்கு இணையாக வாதாடக்கூடிய ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞரை நியமிப்பதற்கு இந்த அரசுக்கு என்ன குறை? நம்முடைய கேள்வி அதுதான். நீங்க சொல்றீங்க இல்லையா, சின்ன சின்ன விஷயங்களை எல்லாமே பெருசா வந்து நாம சொல்றோம், அது அல்ல. நான் சாதாரண கேள்வி, இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது, இந்த தீர்ப்பினுடைய அழுத்தம் குறித்து கடந்த 2 நாட்களாகத்தான் நாடாளுமன்றத்தில் வெளியே கெய்ரோ செய்கிறார். நாடாளுமன்றத்திற்கு உள்ளே கெய்ரோ செய்யுங்கள். நாடாளுமன்றத்தை பாஜக நடத்த விடாமல் ஏறக்குறைய 90 நாள் செய்தது. நமக்கு தேவை இது வாழ்வாதார பிரச்சனை. காந்தி சிலையின் முன்னால் வந்து கத்துவதோ அங்கே கோஷம் போடுவதோ பிரச்சனை அல்ல. நமக்கான பிரச்சனை என்பது இது வாழ்வாதார பிரச்சனை. தமிழகத்தினுடைய சோழ நாடு சோறு உடைத்த நாடு என்கிற அந்த நாட்டினுடைய வாழ்வாதார பிரச்சனை. அந்த வாழ்வாதார பிரச்சனையில் இவர்கள் மெத்தன போக்கோடு நடந்துவிடக் கூடாது என்பதிலே தான் நாங்கள் பதறுகிறோமே தவிர இவர்களை குறை சொல்ல வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அல்ல. இவர்கள் நிரம்ப செயல்பட்டால் எப்படி இன்றைக்கு அவர்கள் தவறு செய்கிற போது சுட்டி காட்டுகிறோமோ, அவர்கள் நிரம்ப செய்தால் அதையும் பாராட்டுவதற்கு எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் மிக தைரியத்தோடு இருக்கிறார். நாம் வைக்கிற ஒரே ஒரு கேள்விதான், நாம் அவருடைய பிளாஸை நம்ம வைக்கிறோம். இந்த வழக்கறிஞர் நியமனத்தில் நடந்த குளறுபாடு, தீர்ப்பு வந்தபோது தீர்ப்பினுடைய நிலைப்பாட்டிலே இருக்கிற சிக்கல்கள், அந்த சிக்கல்களை தாண்டி இன்னைக்கு வந்து காவேரி அந்த அந்த வார்த்தையே அவர்கள் மீண்டும் மீண்டும் செயல் திட்டம் ஸ்கீம் ஸ்கீம்னு சொல்றாங்க இல்லையா, இது குறித்து முதலமைச்சர் என்ன அறிக்கை விட்டிருக்காரு இது வரைக்கும்?
முதலமைச்சர் என்ன அறிக்கை விட்டிருக்கார்? மத்திய அரசை கண்டிச்சு இந்த வார்த்தையை இந்த திட்டத்தினுடைய அடிப்படையில அந்த தீர்ப்பு வந்தபோது விமான நிலையத்துல முதலமைச்சர் பேசிய ஞாபகம் எனக்கு இருக்கார். அவர் சொன்னார், தீர்ப்பை நான் முழுமையாக படித்துவிட்டு சட்ட வல்லுநர்களோடு கலந்து விட்டு நான் கருத்து தெரிவிக்கிறேன். இதுவரைக்கும் அவர் படிக்கலையா? முதலமைச்சர் சார்பாக காவேரி தீர்ப்பு குறித்து என்ன, நமக்கு ஏறக்குறைய 3 வாரம் முடிஞ்சு போச்சு, இன்னும் 3 வாரம் தான் இருக்கு. 3 வாரம் போறதே தெரியாது.
இல்ல நடவடிக்கையை எதிர்பார்க்கிறதா எதிர்கட்சி, இல்ல அறிக்கையை எதிர்பார்க்கிறதா?
இதை நடவடிக்கை தான். நீங்க நடவடிக்கை இல்லாத போது குறைந்தபட்சம் அதை கண்டிக்கிற தைரியமாவது இந்த அரசுக்கு இல்லைங்கிறதா எங்களுடைய கேள்வி. குறைந்தபட்சம் இந்த அரசு செயல்படல, டிராக் பண்றாங்க.
ம்
3 வாரம் கழிச்சு தான் நீர்வளத்துறை செயலாளர் உட்கார்றாரு. இங்க உட்கார வேண்டியது மத்திய நீர்வளத்துறை அமைச்சர், அவர் உட்கார்ந்து பேசணும்.
ம்
இங்க இருக்கிற பொதுப்பணித்துறை அமைச்சர். இது வந்து அதாவது டைம் பவுண்ட் அப்படிங்கிறப்ப 6 வாரம் அப்படிங்கிறதுல 3 வாரம் முடிஞ்சு போச்சு. சும்மாவே 3 வாரம் முடிஞ்சு போச்சு. இன்னும் 3 வாரம் தான் இருக்கு. அந்த 3 வாரத்துல நீங்க என்ன செய்ய போறீங்க? 21 நாள்ல நீங்க என்ன செஞ்சு முடிக்க போறீங்கிற பிரச்சனை வருது இல்லையா? அப்போ நோ அப்பீல், யாரும் மேல்முறையீடு செய்ய முடியாது. இப்ப மத்திய அரசு கையில தான் பால் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கிட்டு வரக்கூடிய சூழல் இருக்கிற போது குறைந்தபட்சம்
இல்ல இல்ல அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுட்டு வரக்கூடிய சூழல் இருக்கிறதா, இல்ல அவங்க எதிர்த்து நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னு அதிமுகவினுடைய சார்பில் இருந்து நம்ம கேட்கலாம். திரு மருது அழகராஜ் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு மருது அழகராஜ். தொடர்ந்து வந்ததுலேருந்து அவர் சொல்லிட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம், இந்த காவிரி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு சரியாகவே செயல்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. ஒரு அறிக்கை கூட விடலை உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்த பிறகு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஏன் எழுகிறது?
காவேரி விவகாரத்துல குற்றச்சாட்டுகளை சொல்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தார்மீக உரிமை கிடையாது. காரணம், இந்த காவேரி விவகாரத்துல 70களிலேயே உரிமையை நிலைநாட்ட வேண்டிய வாய்ப்புகளை எல்லாம் கெடுத்து குட்டிச்சுவராக்கியது திமுக தான். 74ல இந்திரா காந்தியிடம் சரணடைந்து காலத்தை ஒப்பந்தங்களை புதுப்பிக்க தவறியது, போட்ட வழக்கை திரும்ப பெற்றது. 205 டிஎம்சி வந்து 192 டிஎம்சியா இடைக்கால அறிக்கை, நடுவர் மன்றத்தினுடைய இடைக்கால அறிக்கையில குறைந்த போது திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செஞ்சுச்சு? ஒன்றும் செய்யல. இவங்க வந்து மீத்தேனுக்கும் வால்மாட்டுக்கும் ஆதரவு கொடுத்துட்டு தமிழ்நாட்டில் வந்து எதிர்ப்பு போராட்டம் நடத்துற மாதிரி எல்லாம் நாடகங்களை அதிமுக நடத்தல. மிக லாவகமாக சட்டம் இது விட்டு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் நமக்கு ஒரு இறுதி தீர்ப்பா 177.25 தர்றன்னு சொல்லியிருக்கு. சொன்னதுல அந்த காவேரி மேலாண்மை வாரியம் என்கிற வார்த்தை அந்த தீர்ப்பிலேயே, உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிலேயே பக்கம் 333ல சொல்லப்பட்டிருக்கிறது. அதனை தலைமைச் செயலாளரும் நீர்வளத்துறையினுடைய செயலாளரும் மிக தெளிவாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். உள்ள என்ன பேசுனாங்க அதை பூரா வெளியே சொல்லணும்ன்றது கிடையாது. நமக்கு இப்ப வேண்டியது வேண்டிய 6 வாரத்திற்குள் எங்களுக்கான உரிமையை நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கிறதோ அதை தர வேண்டும் என்பதிலே மிக தெளிவான நிலைப்பாட்டை அதிமுக எடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அதிமுகவின்
திரு மருது அழகுராஜ், கடந்த ஆட்சியில முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது போராடி அந்த 192 TMC தண்ணீரை தமிழகத்துக்கு தர வேண்டும் அப்படிங்கிற அந்த தீர்ப்பை அரசு இதழில் வர வச்சாங்க. ஆனா தண்ணீர் வந்ததா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி.
ஆமா,
இது நீங்க எப்படி திமுக மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டாக விமர்சனமாக நீங்க வைக்க முடியும்? அவங்க அதுக்கு கேள்வியே கேட்க முடியாதுன்னு எப்படி நீங்க சொல்லலாம்?
இல்லைங்க, நான் என்ன கேட்கிறேன், இருங்க, ஒண்ணு வேணாம். 92ல வந்த இடைக்கால தீர்ப்பு வந்து அதுக்கு பிறகு 2007 15 வருஷத்துக்கு பிறகுதான் கெசட்ல ஏறிச்சு.
ம்
அந்த 15 வருஷமும் மத்தியில ஆட்சியில் இருந்தது யார்?
ம்
இவங்க என்ன செஞ்சாங்க? காங்கிரஸோட போராடி அந்த கெசட்ல கொண்டு வர வச்சாங்களா?
ம்
நான் என்ன சொல்ல வரேன், இப்பொழுது இணைந்து பேசி இணைந்து போராடி பெற வேண்டிய தருணமே தவிர எதிர்கட்சியாக இருக்கிறோம் என்பதற்காக ஆளுகிற கட்சி மீது குற்றம் சுமத்துவதற்கான தருணம் இதுவல்ல. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மொத்த,
இல்ல, இணைந்து போராடி வெற்றியை பெறுவோம் அப்படிங்கிறத அதிமுகவினுடைய சார்பில் திரு மருது அழகுராஜ் ஒப்புக்கொள்கிறாரு.
ஆமா இல்லைங்க, இல்ல இன்னொன்னு சொல்றேன் கேட்டுங்க, இன்னொன்னு சொல்றேன்.
அப்படியானா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், மு க ஸ்டாலின் கேட்கக்கூடியது என்னன்னா,
நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இன்றைக்கு பாராளுமன்றத்தை புறக்கணிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒன்றும் இல்லை, எம்பி இல்லை. அதனால அவங்களுக்கு மக்கள் மன்றத்துல வேஷம் போடுவதற்கு அதிமுகவை குற்றம் சுமத்துவது தவறு. இப்பொழுது இவர்கள் ஒருமித்த கருத்துல பேசணும்,
அதிமுகவோடு சேர்ந்து அவங்களும் தான் நாடாளுமன்ற வளாகத்திற்கு முன்னதாக நின்று கொண்டு அவங்களும் தான் போராட்டத்தில் கலந்து கொண்டாங்க.
அதைத்தான் செய்யணும். அங்க ஒண்ணு செஞ்சுட்டு இல்ல, அங்கே இணைந்து போராடுவோம்னு சொல்லிட்டு இங்க அதிமுக அரசாங்கத்தின் மீதோ ஆட்சியின் மீதோ நிர்வாகத்தின் மீதோ குற்றம் சுமத்துவது நியாயமற்ற செயல் என்று நான் கருதுகிறேன்.
அதை நீங்களும் பார்த்திருப்பீங்க. இல்ல, இது வெறும் குற்றச்சாட்டாக மட்டும் பார்க்காம திரு மருது அழகுராஜ் ஒரே நிமிஷம், மு க ஸ்டாலின் தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்கக்கூடிய கேட்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க என்னென்னலாம் வாதாடுனீங்க அதை எழுத்துப்பூர்வமா எங்ககிட்ட கொடுங்க அப்படிங்கிறதான் கேட்டிருக்கிறாரு.
இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்துதான் செயல்படணும்
ஏன் அப்படின்னா, ஒருவேளை அந்த இடத்துல ஏதாவது விஷயங்கள் சொல்ல மறந்துட்டாலும் அவங்களுடைய சஜஷன் அவங்க கொடுக்கலாம் இல்லையா? ஒரு பிரதான எதிர்கட்சியினுடைய வேலையே அதுதானே. அப்படி கூட ஏன் எடுத்துக்க கூடாது?
சார். இல்ல ஒண்ணும் இல்லைங்க, ஒரு தலைமை செயலாளர் போய் மத்திய நீர்வளத்துறை அமைச்சரிடம் நடத்தக்கூடிய பேச்சுவார்த்தையில் அவங்க தெளிவாகவே சொல்லியிருக்காங்க.
ம்
இங்கே சொல்லிட்டு தான் போயிட்டாங்க. எங்களுக்கு இதுல இருந்து 6 வாரத்திற்குள், 6 வார காலத்திற்குள் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்பதில் நாம் நிலையாக இருக்கிறோம்.
ம் ம்
அதை செஞ்சாகணும். செய்யலைன்னு சொன்னா அது கண்டெம்ட் ஆஃப் the court.
ம்
மாநில அரசாங்கம் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு தலைவணங்க தவறினால் 356 பாயும்ல. அப்ப மத்திய அரசாங்கம் இன்னைக்கு நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகளுக்கு தலைவணங்க மறுத்தால் என்ன நடவடிக்கை என்கின்ற கான்ஸ்டியூஷன்லேயே கொஸ்டின் எழுப்பக்கூடிய நேரம் வந்து விட்டது.
ம்
இன்றைக்கு திராவிட இயக்கங்கள், திமுக, ஆண்ட கட்சி, ஆளுகிற கட்சி எல்லாம் அண்ணா திமுக அரசாங்கத்தின் பின்னால் நின்று தைரியம் கொடுத்து வாங்க நம்ம தண்ணீரை பெறுவோம் என்று ஒருமித்த குரல் தான் உருவாக்கப்பட வேண்டும்.
ம்
அதுதான் திரு ஸ்டாலின் அவர்களிடமிருந்தெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த நேரத்தில் குறை சொல்றதை விட்டுறணும்.
இல்ல, அதே தான் அவங்களும் சொல்றாங்க. ஒரே நிமிஷம், என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, சரி இவ்வளவு வாதாடுனீங்கல்ல, இவ்வளவு விஷயங்களை நீங்க அங்க போய் சொன்னேன்னு சொல்றீங்களா, அது என்ன சொன்னீங்க அதை மட்டும் எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறதான அவங்க கேட்கிறாங்களே.
இல்ல நான் கேட்கிறேன், ஒரு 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 அறையில் அப்ப நீங்க எல்லாத்தையும் இல்ல வெளிப்படையா எல்லாரிடமும் அதை சொல்லணும்னு சொன்னா நீர்வளத்துறை அமைச்சருடைய கூட்டத்தை வந்து ஒரு அறையில் நடத்தாம பொதுக்கூட்டமா நடத்திருக்கலாம்ல.
இது கொடுக்கறதுல ஏதாவது தயக்கம் இருக்கா? ஏன் அந்த தயக்கம்? ம் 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 ம்
அங்கே ஒரு சூடான சில விவாதங்கள் நடந்திருக்கலாம், சில கருத்துக்கள் ஆணித்தரமா சொல்லப்பட்டிருக்கலாம். பிற மாநில கர்நாடகம் அதற்கு ஒரு மாற்று கருத்தை சொல்லியிருக்கலாம். அதையெல்லாம் இப்பொழுது வெளியே சொல்லணும், உடனே சொல்லுங்கன்னு சொல்றது அர்த்தம் இல்லை. வேண்டுமானால் எதிர்கட்சி தலைவர் தலைமைச் செயலாளரை சந்தித்து கூட அவருடைய ஆலோசனைகளை சொல்லலாமே, தவறு கிடையாது.
ம் கண்டிப்பாக நீங்க ஒரு யோசனையை சொல்லியிருக்கிறீங்க.
என்ன பேசுறீங்கன்னு கேட்கலாம், என்ன ஆலோசனையும் சொல்லலாமே.
ம்
நதிநீருக்காக இதுல ஒன்றும் பெரிய தராதரம் பார்க்க வேண்டியதில்லை, கௌரவம் பார்க்க வேண்டியதில்லை.
ம்
திரு மு க ஸ்டாலின் வந்து இப்ப தொலைபேசியின் மூலம் கூட முதலமைச்சரை பேசக்கூடிய அளவுக்கு அவர்கிட்ட நல்ல அணுகுமுறைகள் இருக்கத்தான் செய்கிறது.
ஆ
அதே மாதிரி தலைமைச் செயலாளர்கிட்ட பேசலாமே, முதலமைச்சரிடம் பேசலாமே.
இல்லை, இதுல எந்த விதமான கௌரவ குறைச்சலும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. தொலைபேசி வாயிலாக அவர் பேசுவாரு, ரெண்டு பேரும் பேசிக்கொண்டு தான் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. அப்ப ஏன் ஒரு அறிக்கையின் மூலமாக நீங்க அது என்னன்னு பேசுனீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடாதா? போன்ல கேட்கறத தன்னுடைய அறிக்கையில கேட்கக்கூடாதா?
சார், இல்ல கேட்க கூடாதுன்னு அல்ல, அதனை இந்த அரசாங்கத்தின் இயலாமை குற்றச்சாட்டு இந்த துணியில் பேசுவது தவறுன்னு சொல்ல வரேன். இந்த தருணத்தில் அவை அவசியம் அல்ல.
ம்
ஒருமித்த குரல் தான் ஒலிக்கப்பட வேண்டும்.
ம்
ஆக ஆளுக்கு ஒரு பக்கத்தில் இருந்து புகார் கூறிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இப்பொழுது இல்லை என்று நான் கருதுகிறேன்.
ம் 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 கண்டிப்பாக திரு மருது அழகராஜ், நீங்க ஒரு யோசனையை கூட தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களாக பதிவு செஞ்சிருக்கிறீங்க. மிக்க நன்றி.
நன்றி.
திரு மருது அழகராஜ் சொன்னது என்னன்னா, நீங்க உங்களுக்கு சந்தேகமா இருந்ததுன்னா நீங்க நேரடியாக தலைமைச் செயலாளரை பார்த்து கேட்டிருக்கலாமே. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் கூட நீங்க நல்ல ஒரு இணக்கத்தோட தானே இருக்கிறீங்க. ஏன் இதை ஒரு அரசியல் ஆக்குறதின் காரணமாகத்தான் இந்த அறிக்கையின் மூலமாக கேள்வி எழுப்புறீங்களா? இதுதான் அவருடைய கேள்வியினுடைய சாராம்சம்.
ஆமாம், மரியாதைக்குரிய தோழர் மருது அழகராஜ் அவர்கள், எதுக்கு 4 பேர் ரூம்குள்ளார நடந்ததை எதுக்கு வெளியில் இடணும், ஒரு பொதுக்கூட்டமாக நடத்திட்டு போயிடலாமே அப்படின்னாரு. அப்போ பொதுக்கூட்டம் தான் நடத்தணும், அனைத்து கட்சி கூட்டம் அப்போ எதுக்கு நடத்துனீங்க? அதை கேட்கக்கூடிய தார்மீக உரிமை எதிர்கட்சிக்கு இருக்கு. நாங்கள் சொன்னோம் அனைத்து கட்சி கூட்டம் நடத்துங்கன்னு, அதற்கு மறுநாள் நீங்கள் அனைத்து கட்சி கூட்டம் நடத்துனீங்க.
ம்
அந்த கூட்டத்தில் ஏற்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் நீங்கள் செயல்படுறீங்களா அப்படிங்கிறத அனைத்து கட்சிகளுக்கும் தெரிவிங்க, பகிரங்கமாக வெளியிடுங்கன்னு கேட்கறதுல தார்மீக கடமையும் பொறுப்புணர்ச்சியும் எங்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறத நான் மக்கள்கிட்ட விட்டுறேன்.
ம்
ஒரு வரலாற்று சம்பந்தமாக ஒரு 4-5 விஷயம் சொன்னார். அரசுதல்ல 2007 வெளியிட்டாங்க, அது வரைக்கும் இவர்கள் மத்தியிலே கூட்டணியிலே இருந்தார்கள் என்று. நான் சவால் விடுகிறேன். என்னை விட அவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர், அவருக்கு நிரம்ப தெரியும். நான் இன்னமும் சொல்லுகிறேன், இந்த ஆட்சி அல்ல, எங்களுடைய கடந்த ஆட்சி அல்ல, அதற்கு முந்தைய தலைவர் கலைஞர் ஆட்சியிலும் சரி, ஜூன் 12ஆம் தேதி மேட்டூரினுடைய அணை திறந்ததா இல்லையா, நீங்க அரசுதல்ல கொண்டு வர்றதா இல்லையாங்கிற பிரச்சனைக்கு வருகிற போதுதான் நான் சொல்றேன், அம்மையார் ஜெயலலிதா அரசுதலில் கொண்டு வந்தார் என்று வக்கனை பேசுகிறவர்கள் அரசுதலில் கொண்டு வந்து காகிதத்தில் சர்க்கரை என்று நக்கினால் இனிக்குமா என்கிற கேள்வியைத்தான் நான் வைக்க விரும்புகிறேன். அவர்களுடைய அரசுதலிலே கொண்டு வந்தாலும் அங்கே விவசாயி தன் நிலம் வெடித்து செத்ததைத்தான் நீங்கள் கொண்டாடினீர்களே தவிர தண்ணீர் வந்ததாக இல்லை. தலைவர் கலைஞர் ராஜதந்திரத்தோடு மற்ற மாநில அணுகுமுறையோடு பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களோடு இணைந்து இந்த திட்டத்தை செயல் தலைவராக இருக்கக்கூடிய இன்றைக்கு அண்ணன் தளபதி அவர்களோடு இணைந்தும் கூட இந்த காவேரி பிரச்சனையிலே நாங்கள் நிலைநாட்டினோம். ஒன்று.
இல்ல திரு தமிழன் பிரச்சனை ஒரே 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 நிமிஷம்.
ரெண்டாவது, இல்ல முடிச்சிடறேன்.
இப்ப தொடர்ந்து திரு மருது அழகுராஜ் பேசுனது சரி, அவர் என்ன சொன்னார்னா, திமுக காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்தபோது கூட்டணியில இருந்தாங்க, அவங்களும் எந்த நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் வலியுறுத்துறாரு.
இது என்ன
அதிமுகவுடைய சார்பில் அரசிதழில் மட்டும்தான் கொண்டு வந்தாங்க, ஆனா நேரடியாக அது பிராக்டிக்கலா வரல அப்படிங்கிறத சொல்லி சொல்லி இல்ல இரண்டு கட்சிகளும் மாறி மாறி 91ல இருந்து பல ஆண்டுகளாக மாறி மாறி ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் பரஸ்பரம் குற்றச்சாட்டை மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
தண்ணீர் வரல.
எங்களுக்கு தான் தண்ணி வந்த பாடு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய காவிரி டெல்டா விவசாயினுடைய பார்வையிலிருந்து எப்பொழுதுதான் பார்ப்பாங்க?
நான் மீண்டும் அதைத்தான் சொல்லுகிறேன். நானும் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் தான். மிக தெளிவாக நான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக பேசுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவர் கலைஞர் முதலமைச்சராக, பொதுப்பணித்துறை அமைச்சராக துரைமுருகன் அவர்கள் இருந்த அந்த ஆண்டுகளை எடுங்கள். சவால் விடுகிறேன். ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணை திறந்திருக்கிறதா இல்லையா என்பதை சவால் விடுகிறேன். அந்த நாங்கள் பேசுகிறதெல்லாம் இல்லை, செயல்படுறோம். தண்ணீரை கொண்டு போய் சேர்க்கணும், அதுதான் இங்க முக்கியமே தவிர அரசுதல் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது, நடுவர் மன்றம்னு சொன்னார். அந்த நடுவர் மன்றத்தை அமைத்தது யார்? தலைவர் கலைஞர் அவர்கள். அதற்கு போராடியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். நடுவர் மன்ற தீர்ப்பை இன்னொரு விஷயம் சொன்னாரு, 70களில் 74களில் போடப்பட்ட ஒப்பந்தத்தை புதுப்பிக்கலன்னு. தீர்ப்பை தயவு செய்து மருது அழகராஜ் அவர்கள் நன்றாக இன்னொரு முறை படித்தார் என்று சொன்னால் நலமாக இருக்கும் என்கிறேன். அந்த தீர்ப்பு அந்த அந்த 70, 74களில் போடப்பட்ட ஒப்பந்தம் காலாவதியாகவில்லை, அது இன்றைக்கும் இருக்கிறது என்று இன்றைக்கு சொல்லப்பட்ட உச்சநீதிமன்ற தீர்ப்பிலேயே இருக்கிறது. தீர்ப்பில் இருக்கிற விஷயத்தை இவர்கள் மறுத்து பேசுகிறார்கள். நாங்கள் இந்த விடயத்தில் அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு தேவையெல்லாம் நீட்டிலே கோட்டை விட்டது போல, இன்னும் பல பிரச்சனைகளில் மாநில உரிமைகளை இவர்கள் விட்டு கொடுத்தது போல, இந்த பிரச்சனையிலும் இவர்களுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்காக கர்நாடகாவில் பாஜக உட்கார வைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் மத்திய அரசில் ஆளுகிற பாஜக செய்கிற அந்த கிடுக்குப்பிடியான வேலைகளுக்கு இவர்கள் தங்களை அடகு வைத்து விடக் கூடாது என்கிற அச்சத்தில் தான் அதீத கவனம் செலுத்துகிறோம் காவேரி பிரச்சனையிலே தவிர இவர்களே
காவிரி விவகாரத்துல எந்த விதமான அரசியல் பண்ணல, அதீத கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறீங்க. அதே சமயத்துல இந்த காவிரி விவகாரத்தின் மூலமா முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நான் வழிகாட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார் மு க ஸ்டாலின்.
நிச்சயமாக இதிலே எடப்பாடி பழனிசாமியை விட மிக மூத்த அனுபவமும் கொண்ட அமைப்பு எங்களிடத்தில் இருக்கிறது. தலைவர் கலைஞர் இந்த வழக்கை நடத்தினவர், பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இந்த வழக்கு குறித்து, நான் அதை தான் சொல்றேன், இந்த மாதிரி ஒரு கூட்டம்னா திமுக ஆட்சியில் இருக்கிற போது செயலாளர் போக மாட்டார், அமைச்சர் போய் உட்காருவார். அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அந்த இடத்திலே போய் உட்காருவார். அந்த அளவுக்கான தகுதி வாய்ந்த தலைமைகளை கொண்டு வந்தோம். இன்றைக்கு கூட இந்த பிரச்சனைகள் குறித்து விவாதிப்பதற்கு அண்ணன் தளபதி அவர்களுடைய தலைமையில் எங்களுடைய துரைமுருகன் அவர்கள், மற்ற பொதுப்பணித்துறை அமைச்சர்கள் எல்லோரும் சேர்ந்து பேசுகிறார்கள், கலந்தாலோசிக்கிறார்கள். அவரையே அழைத்து போகிறார் உடன். இந்த பிரச்சனையில் மிக மூத்த அனுபவம் வாய்ந்த துரைமுருகன் போன்றவர்கள், இன்னும் அண்ணன் பல பேரை தொடர்ந்து இவர்கள் கேட்கலாம். இந்த நிலை என்பது நாங்கள் ஒரு நிலையை அறிவிக்கிறோம், பிறகு இவர்கள் அறிவிப்பது என்பதிலேயே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் இதில் இவர்கள் எவ்வளவு அக்கறை காட்டுகிறார்கள் என்பது.
இது தொடர்பு இந்த காவிரி விவகாரம் தொடர்பாக சட்டமன்றத்தை கூட்டணும் அப்படின்னு சொல்லி இதற்கு முன்னதாக முதலமைச்சரும் எதிர்க்கட்சி தலைவரும் பேசின பொழுது ஒரு அறிவுறுத்தி இருந்ததாக சொல்லியிருக்கிறாரு. இதற்கு பின்னணியில காவிரி விவகாரத்தை தாண்டி வேறு ஏதாவது காரணம் இருக்கா?
நிச்சயமாக எதுவுமே இல்லை. இன்னைக்கு கூட அண்ணனுடைய தளபதி, செயல் தலைவர் அண்ணன் தளபதி அவருடைய அறிக்கையில மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். சட்டமன்றத்தை உடனடியாக கூட்டி அனைத்து கட்சிகளுடைய ஒப்புதலோடு ஒரு தீர்மானத்தை உடனடியாக காவேரி மேலாண்மை வாரியத்தை அமைத்து தீர வேண்டும் என்கிற தீர்மானத்தை இயற்றி மத்திய அரசுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் அனுப்ப வேண்டும் என்கிற எண்ணம் தானே தவிர, இதிலே அரசு நிச்சயமாக காவேரி விடயத்தில் எங்களுக்கு அதீத கவனமே தவிர அரசியல் கவனம் அல்ல என்பதை நாங்கள் வலியுறுத்தவும் தெளிவுபடுத்தவும் கடமைப்பட்டிருக்கிறோம்.
இதையே தான் உங்களுடைய தரப்பு கருத்து கூட முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியினுடைய தரப்பு கேட்டிருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மீட்டிங். ஸோ இப்போ எதிர்கட்சி தலைவர் மு க ஸ்டாலினுடைய இந்த அறிக்கை என்ன மாதிரியான விளைவுகளை அல்லது அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகருது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். எங்களோட அரங்கத்திற்கே வந்து பகிர்ந்து கொடுத்ததுக்கு மிக்க நன்றி திரு தமிழன்பு நேயர்களே.
நன்றி.
இத்தோடு இன்றைய செய்தி நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம். வணக்கம்.